நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள் பைக் அட்வான்ஸ் வந்ததை தயவு செய்து எந்த பைக்கும் அனுமதி இல்லை. புல்லட்டு வந்துருங்க வந்துருங்க. யார் அண்ணன் வந்துருங்க வந்துருங்க.
பாலாண்ணே, இதெல்லாம் நல்லா இருக்கா?
அந்த பைக் காட்டு எடுங்க எடுங்க. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 24 வண்டிகள். வண்டி வண்டி நம்ம உருட்டிக்கிறங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அம்மனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் காலனிங்கம் நினைவாக நேசமணி புகைப்பட கலைஞர். இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் சிவபதி எஸ்சி நல்லபத்திர நினைவாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் சரவணவில் வழக்கறிஞர். மூன்றாவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் கட்டணிப்பட்டி ராஜகண்ணப்ப போனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர். நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் செம்பனம் தொழிலதிபர் பசும்பொன் பாலா பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிதான். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு ஸ்ரீ பாரத விநாயகர் கோவில் காவடி எடுப்பு உற்சவ விழாவினை முன்னிட்டு காளையார் கோவில் ஒன்றியத்தினுடைய முன்னாள் முதல் பெருந்தலைவர் காலிங்கம் அவர்கள் நினைவாக நடத்தப்படுகின்ற 9ஆம் ஆண்டு பாரம்பரிய மாட்டு வண்டி இறுதி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள்.
சின்னசாமி இப்படி பார்க்காத இங்கிட்டு முன்னாடி பார்க்கணும். நமக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் பார்த்துக்கோ.
6 பரிசுகள் 6 பரிசுகள் நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 24 வண்டிக்கு 6 பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
சல்லுன்னு சட்டம் அங்கிட்டு ஓடிடுறேன். இப்படி நிற்கிறாப்புல. அண்ணே அண்ணே, இந்த கமிட்டி அந்த வண்டி யாரும் ரோட்டில் நிப்பாட்டி போயிருக்கா ஆளு.
கருப்பு கதிரவன் கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 26 வண்டிகள். அமுக்குடா அமுக்குடா. முதலாவதாக தென்னம்பட்டி மகாராஜா நினைவாக ரமேஷ், இரண்டாவதாக துறங்கப்பட்டி சாதனா, மூன்றாவதாக நெல்லியப்பட்டி எஸ்சி நல்லப்பட்டவர் நினைவாக அவையாபுரம் SR மோகன் சுவாமிக்குமார், நான்காவதாக பாரதி, ஐந்தாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை அசிரிதன் சேர்வை.
ரைட்டுப்பா.
இரண்டு போட்டா போட்டா. ஐந்தாவதாக தலப்பாக்கட்டு தியாக ராஜா கணேசன் ஓட்டுறது அமராவதி வேலுகிருஷ்ணன் நம்பலா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு பூண்டி பாதா, பூண்டி பாரதியா, பொன்னப்பட்டி ரமேஷா, அவனியாபுரம் SR சாமிக்குமாரா, அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணாம்பலம் பிரமிச்சாம்பட்டி நாராயணனா, திருப்பம்பட்டி சாதனாபா, தலப்பாக்கட்டு தியாகராஜனா.
அண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 24 வண்டிகள், 24 வண்டிகள். கடுமையான போராட்டம். சூழ்நிலை கமிட்டி வண்டியா ரெண்டு வண்டியை முன்னாடி வந்துருங்க. தாயமங்கலம், தனியாமங்கலம், போஸ் பாண்டி, பூண்டி பாரதி ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் எம்புவப்பட்டி எஸ்பி நல்லப்ப தேவர் நினைவாக. மூன்றாவது பிடிப்பதற்கு அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலமா, அதிகாரி வேங்கை சேர்வை அசிரியன் சேர்வையா. கடுமையான போராட்டம். 24 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 20. போங்க போங்க, மரியாதையா போங்க. அண்ணே அண்ணிக்கிறோம் போட்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தனியாமங்கலம் போஸ் பாண்டியா, பூண்டி பாரதி. மாப்பிள மாப்பிள
அண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே. மாடு மாடுண்ணே.
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரான் கணேசா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மாவீரர் மூன்றாவதாக பூண்டி பாரதி தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. நான்காவதாக துரும்பப்பட்டி சாதனா.
ஆ அப்படியே போட்டு மாடு போட்டு மொதல் மாடு மாடு போட்டு விட்டுருவோம்.
ஐந்தாவதாக அமராவதி புதூர். ஆறாவதாக அதிகரை வேங்கை சேர்வார்.
அண்ணே ஏப்பா எவ்வளோ வண்டி? ஆ ரைட்டுப்பா.
ஆ ஆ அண்ணே ஆட்டு கொளுத்து கொளுத்து சொல்கிறேன். அண்ணே அப்படியே ரைட்டில் ஏறிக்கா.
அதிகாரி வேங்கை அசிரியன் சேர்வாய். மூன்றாவதாக சாமிக்குமார். நான்காவதாக முதலாவதாக அதிகாரி வேங்கை சேர்வாய். நினைவாக அசிரியன் சேர்வாய். மூன்றாவதாக பாவனேரி மலப்பாக்கட்டு தியாக ராஜா. மூன்றாவது பிடிப்பதற்கு அவனியாபுரம் எஸ்.கே. மோகன் சாமிக்குமார்.
ஐயா மூணாவதா?
பண்ணைபுரம் லாடவேலை இணைந்து எம்ஆர் அரசப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 24 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வாய். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா அமராவதி கிருஷ்ணன் அம்பலம் பிரமிச்சான்பட்டி குண்டு நாராயணா துருப்புப்பட்டி சாதனாவா? அண்ணே பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 20 சத்திர பட்டியா கடுமையான போராட்டம். ஐயமுத்தான்பட்டி மணி காளையா? ஒன்றல்ல இரண்டல்ல மேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு இன்பா சிவாபா கணேசனா சிங்க மாணிக்கமா கணேசனா கலையா?
பாகனேரி ராமநாதன் நெற்புலப்பட்டு ரிதனியா சதீஷ்குமாரா நந்தனா கணேசனா மணி காளையா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 24 வண்டி 6 பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அஸ்ரீதன் சேர்வை கே வேப்பாங்குளம் நல்லுத்தேவன். பச்சத்தொடி, ஆமா பச்சைக்கொடி முன்னாடி. முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நல்லுத்தேவர், மூன்றாவதாக நெற்புலப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நிர்வாக அதிகாரி அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக பாகனேரி தலப்பாக்கட்டி தியாகராஜன், ஐந்தாவதாக பாகனேரி ராமநாதன் நெற்புலப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். அரே கால முன்னாடி போய் பச்சை கொடி கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைக்க சொல்லு.
அடியாது.
தேனியை தாண்டி வரத்துல போடா முன்னாடி. அவனுக்கு என்னன்னே தெரியல சொல்றேன். இங்க வா மாப்பிள, போய் முன்னாடி போய் பச்சை கொடியை முன்னாடி தள்ளி வைக்க சொல்ல. ஐந்தாவதாக குட்டு நாராயணன் புலமைச்சாம்பட்டி. ஏ பைக் வா, பைக் வா, பைக் வா, பைக் வாயா. நான் வந்து உரிமையா குணாவா குணா வாங்க முன்னாடி வாங்க. நல்லா பிடிச்சுக்கிறீங்க வேகத்தோட மெதுவா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 24 வண்டி 6 பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை அசிரிதன் சேர்வாய் போட்டி வருகின்ற சாரதி இன்பு. பார்த்து போய் திருப்பிக்கிறாள். போய் திருப்பிடா போடா காசு போய் திருப்பிக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள். அதிகரையா அவனியாபுரமா, அதிகரையா அவனியாபுரமா, பண்ணை புறமா. சத்தப்படி முன்னாடி தள்ளி வைங்க தம்பி மாப்பிள, அப்படி தள்ளி வச்சுக்க. போடா போடா பாத்து போய் திரும்புடா போடா சுத்துடா போய். இந்த தேனிகள் திருப்புடா, இந்த தேனிகள் திருப்புடா. பாசு விளைக்கிற சொல்றாங்க இருக்கு. பிள்ளா பிள்ளா கொஞ்சம் வண்டி எடுத்துக்க பிள்ளா. ரிவர்ஸ் வாடா. ரிவர்ஸ் உள்ள போ.
போங்க.
பண்ணானா இவனை பத்தி என்ன பண்றேன். மாடை சேர்த்துக்க, மாடை சேர்த்துக்க. மணிக்காங்க 10 கோடி மாடை சேர்த்துக்கிறீங்க, மாடை சேர்த்துக்கிறீங்க.
வேற மோதி இருக்கான் அவரை.
ஏன் மெதுவானே வந்துட்டீங்களா? ஓஹோ, லைட்டாக பின்னாடி லைட்டாக அண்ணே, வலி லைட்டாக வலி வலி வலி, பின்னாடி வாங்க பின்னாடி வாங்க பின்னாடி வாங்க. ஓ, இந்த மாடு பின்னாடி போயிடுவோம். இந்த மாடு பின்னாடி போயிடுவோம். ஆ போ போ போ, அந்த மாடு பின்னாடி போவோம். அது வராது. ரைட்டு போ. ம், ஒன்றும் இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதன் சேர்வை. இரண்டாவதாக சிங்கிலிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயாமுத்தான்பட்டி அதிதான். மூன்றாவது பிடிப்பதற்கு நெற்புவப்பட்டி உதனியா சதீஷ்குமார் பாகனேரி ராமநாதன். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தலப்பாக்கட்டு தியாகராஜ நம்பலம். ஐந்தாவதாக பண்ணைபுரம் அரசப்பன் லாடவேணை இணைந்த முதல் மாடு அதிகரை. இரண்டாவதாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயமுத்தான்பட்டி அதீதன். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன் நெற்புவப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். நான்காவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜன். ஐந்தாவதாக பண்ணைபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வாய். நல்லம்மாள் நினைவாக நல்ல தேவர் வேப்பங்குளம் மேம்பட்டான். கே வேப்பங்குளம் நல்ல தேவர் அதிகாரி வேங்கை சேர்வாய் மேம்பட்டான். இரண்டாவதாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயமுத்தான்பட்டி அதீதான். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன் நெற்புவப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். நான்காவதாக தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஐந்தாவதாக பண்ணைபுரம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு கே வேப்பங்குளம் நல்ல தேவர்.
அது யாருக்கு நாலாவது மாட்டம் வருது? ஏதாவது இருக்கா உங்களுக்கு மண்டையில? உங்களை பைக் ஏதாவது ஒரு பைக் வருதா? நீங்க ஏதாவது இடத்துல வந்து நிறுத்தி நிப்பாட்டிடுங்க. மரியாதையா சொல்றேன், நிப்பாட்டிடுங்க. அது கமிட்டியாக இருக்கட்டும், நிப்பாட்டிடுங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வை கே வேப்பங்குளம் நல்ல தேவர். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கினிப்பட்டி பெரியசாமி தேவர்.
பின்னாடி போய்ட்டுருமா?
மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன் நெற்புவப்பட்டி ரிதனியா சதீஷ்குமார். நான்காவதாக பாகனேரி தலப்பாக்கட்டு தியாகராஜா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பட்டை புறமா அவனியா புறமா குறும்பு பட்டியா தூள்.
தம்பி, நீ உங்களை மரியாதை அவ்வளவுதான் தம்பி. போன சட்டம் சொல்லிக்கிறீங்க, ஏன்னா ஓட்ட தெரியாதா உங்களுக்கு? ரோடு இருக்குல்ல, எப்ப போறியா? பின்னாடி முன்னாடி போயா சொல்லிட்டே இருக்க, அப்புறம் முன்னாடி போயிட்டு இருந்தா.
அண்ணே, ஆ நம்ம பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஆ ஆ ஆமாண்ணே, அதுக்கு முன்னாடி கிடக்குண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு
அந்த செட்டில் வருதுண்ணே.
அதிகாரி வேங்கை சேர்வை அசிரிதன் சேர்வை ஏ வேப்பங்குளம் நல்ல தேவா. இரண்டாவது பிடிப்பதற்கு ஐயமுத்தான்பட்டி அதீதன் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவா. மூன்றாவதாக நெற்குளப்பட்டி யுவனியா சதீஷ்குமார் காவிரி ராமநாத மேல்கோட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை அசிரீதன் சேர்வை. இரண்டாவதாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயமுத்தான்பட்டி அதீதன். மூன்றாவது பிடிப்பதற்கு மூன்றாவதாக திருப்பூர்பட்டி ருதனியா சதீஷ்குமார் நாகநேரி ராமநாதன். முதல் மாடு அதிகாரி வேங்கை சேர்வை அசிரீதன் சேர்வை வேப்பங்குளம் நல்ல தேவர். இரண்டாவதாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயமுத்தான்பட்டி அதீதன். மூன்றாவதாக அதிகாரி வேங்கை. மூன்றாவதாக நெற்பூர்பட்டி ருதனியா சதீஷ்குமார். நான்காவதாக பாகனேரி கடப்பா கட்டு தியாக ராஜா. விரட்டு ஓட்டிக்கிறீங்க, காதுல கவனம், விரட்டு ஓட்டிக்கிறீங்க. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இங்கிட்டு போனேன், கவுத்துட்டு மறைச்சேன், கைட்டு மறைச்சேன், கால்ட்ட மறைச்சேன்ற வேலையே இருக்கக்கூடாது. ஒரு டூ வீலர் இங்க வராம ஒரு பைக்கு. முதல் மாடு அதிகாரி வேங்கை சேர்வாய் அஸ்ரீதன் சேர்வை ஏ வேப்பங்குளம் நல்ல தேவா.
முன்னாடி போயிருமா?
இரண்டாவது பெறுவதற்கு ஐயன் அதீதன். இந்த மூணாம் மாட்டுக்கு ஒரு பைக் தாண்டி பிடிச்சிருக்காரு.
போட்டோம்.
மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன் நெற்பூர்பட்டி சதீஷ். நான்காவதாக பாகனேரி. முதல் மாடு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வாய் ஏ வேப்பங்குளம் நல்ல தேவா. இரண்டாவதாக சிங்கிலிப்பட்டி பெரியசாமி தேவர் ஐயமுத்தான்பட்டி அதீதார். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை அசிரிதன் சேர்வை கே வேப்பங்குளம் நல்ல தேவர். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிக்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நாலாம் ஆண்டுக்கு முன்னாடி டூ வீலர் கமிட்டி நிற்கிற எல்லாத்தையும் நிப்பாட்டி நான் 6 பரிசு இருக்கு நிப்பாட்டு பூராத்தையும் பைக்க மூர்த்தி மட்டும் பல்லு கட்டுறேன் பாரு, போய் நிப்பாட்டு எல்லாத்தையும். முதல் பரிசு பெறுவதற்கு அசிரிதன் சேர்வாய். முதலில் கொடி எடுத்து வீடியோ வண்டி எடுக்கிறோம் என்ன பண்றது? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை அசிரியன் சேர்வை கே வேப்பங்கோலா நல்ல தேவார். வீடியோ அட்வான்ஸ் ஆசிக்கிறீங்க, வீடியோ அட்வான்ஸ் ஆசிக்கிறீங்க. வசந்த் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆசிக்கிறீங்க. எல்லா வீடியோ மாடு பிரிச்சிருவாங்க, எழுவ ஓட்டி ஓட்டிடுவாங்க, வருதுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி அதீதன் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாகனேரி ராமநாதன், நெற்புவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வை கே வேப்பங்குளம் நல்ல தேவர். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர், ஐயமுத்தான்பட்டி அதீதன். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவதாக பாகனேரி தலக்காக்கட்டு தியாக ராஜா. 6 பரிசு இருக்க. முதல் மாடு குடி வாங்குற கண்டாலே விரசு ஓட்டிக்கிறேன், சாரி கவனம், விரசு ஓட்டிக்கிறேன், சாரி கடை ஒடியாத ஒடியாத யாரும் ஒடியாட கூடாது. நிப்பாட்டு போட்டு மேல் போட்டு வெளியே தள்ளி போட்டு. முதல் மாடு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வை. பிடிங்க மெதுவா பிடிங்க, மாடு குத்து முன்னாடி போயிடுறா போயிடுறா அப்படி போயிடுறா இட்டு போயிடுறா அப்படியே. முதல் மாடு அதிகாரி வேங்கை சேர்வை அஸ்ரீதன் சேர்வை கே வேப்பங்குளம் நல்ல தேவர். இரண்டாவதாக சிக்கினிப்பட்டி பெரியசாமி தேவர். மூன்றாவதாக பாகனேரி ராம். மூன்றாவதாக பாகனேரி ராமநாதன், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவதாக தலப்பா
ஏய் விளைங்க விளைங்க விளைங்க.
பாகனேரி அருள் சேர்ந்தா பாகனேரி ஆனந்த் பார்த்திபனா.
ஏய் பின்னாடி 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 தள்ளி பின்னாடி தள்ளி பின்னாடி தள்ளி கோட்டை மறிக்காம பின்னாடி.
பாகனேரி அருள் சேர்ந்தா பாகனேரி முடியாத தம்பி யாரும் எந்த மாட்டில முடியாத பரிசு கொடுக்க மாட்டேன். பாகனேரி அருள் சேர்ந்து பாகனேரி ஆனந்த் பார்த்திபன். எழுதிக்கிறீங்களா? 5 பாகனேரி அருள் சேர்ந்து 6.